திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை விளக்கத்தோட பார்த்துட்டு வரும். திருச்சிற்றம்பலம். 1:19. திருத்தோணிபுரம். சங்கமர் முன்கை மடமாதையொரு பாலுடன் விரும்பி அங்கமுடன் மேலறவணிந்து பிணி தீரவருள் செய்யும் எங்கள் பெருமானிடமெனத் தகுமுனை கடலின் முத்தத் துங்கமணி இப்புகள் கரைக்கு வரும் தோணிபுரமாமே. சங்கு வளையல்கள் அணிந்த உமையை ஒரு பாகமாக கொண்டமர்ந்து எலும்பை திருமேனியில் அமைத்து அனைத்து பிணிகளும் நீங்குமாறு எம்பெருமான் அருள் செய்யும் இடம் கடலில் இருந்து வீசும் அலைகள் முத்துக்களையும் ரத்தினங்களையும் சங்குகளையும் கரைக்கு கொண்டு வரும் தோணிபுரமே. சல்லரி யாழ் முழவ மொந்தை குழலாள் மதியம்ப கல்லரிய மாமலையர் பாவையொரு பாக நிலை செய்து அல்லரிக்கை ஏந்தி நடமாடு சடை அண்ணலிடம் என்பர். சொல்லரிய தொண்டர் துதி செய் வளர் தோணிபுரமாமே. யாழ் மொந்தை முரவம் துழல் தாளம் போன்ற இசைக்கருவிகள் முழங்க மலையரசன் மகள் உமை திருமேனியில் பாதி இருக்க கையில் தீயேந்தி இரவில் நடமிடும் எம் அண்ணல் வாழுமிடம் தொண்டர்கள் போற்றி வணங்கும் தோணிபுரம் ஆகும். வண்டவர் கொன்றை வளர் புன்சடையின் மேன் மதியம் வைத்து பண்டரவு தன்னிறை லார்த்த பரமேட்டி பழித்தீர கண்டரவ ஒன் கடலின் அஞ்சமும் துண்ட கடவுள்ளார் தொண்டரவர் மிண்டி வழிபாடு மல்கு தோணிபுரமாமே. வண்டுகள் மோதும் கொன்றை மலருடன் வளர் சடை மீது பிறை சந்திரனோடு இடுப்பில் பாம்பை கட்டி பெருமான் பாற்கடலில் வந்த நஞ்சை அமுதாக உண்டவர் அவரது ஊர் அடியார்கள் வணங்கும் தோணிபுரமாகும். கொல்லை விடையேறுடைய கோவணம் அணவுமாலை ஒல்லையுடைய யானுடைய லாரான மொல்லழல் விளைத்த வில்லுடைய யான்மிக விரும்பு பதிமேவி வளர்த்தொண்டர் சொல்லையடை வாகவிடர் தீர்த்தருள் செய் தோணிபுரமாமே. முல்லை நில காளையை வாகனமாக்கியவர் கௌபீன ஆடையினர் அடியார்களின் பாடல்களை ஏற்பவர். ஓம் எனும் குறிப்பு விளங்கும் அறநாமமும் சிவப்பெயரும் கேட்கும் மாண்பினர். முப்புறத்தை அழித்தவர். அத்தகைய பெருமான் விரும்பி அமர்வது தோணிபுரமே ஆகும்.
பேயுமதி யஞ்சைச் சடையி லங்கிடவ லங்கண் மலிகானிற் காயமுடத் திண்கரியி னரிருவை போர்த்தவணி அணைப்பார் தாயென நிறைந்ததொரு தன்மையினர் நன்மையொடு வாழ்வு தூய மறையாளர் முறையோதி நிறை தோணிபுரமாமே. தேய்ந்து வளரும் நிலவை ஒளிரும்படி செய்தவர். யானையை அடக்கி தோலை போர்வையாக போர்த்தியவர். தன் அடியார்களை தாய் போல அரவணைத்து அன்பு காட்டுபவர். அவர் இருக்கும் ஊர் எதுவென்றால் அந்தணர்கள் மறைவோதி வணங்கும் தோணிபுரமாகும். பற்றலர் முப்பெரு மெத்தடிப்ப அணிந்தவர் கண்மேலை குற்றம தொழித்தருள் கொள்கையினன் வெள்ளின் முதுகானிற் பற்றவணர் சைக்கிளவி பாரிடம் தேத்த நடமாடும் துர்ச்சடையனத் துணருரைக்கின்ற பதி தோணிபுரமாமே. பற்றற்ற பகைவர்கள் சிவனை போற்றி வணங்கும் நெறியை தெரியாதவர்கள், தீயவர்கள். அவர்களில் முப்புரத்தை சாம்பலாக்கியவர். அடியார்களின் வினைகளை நீக்கியவர். இடுகாட்டில் பூதகணங்கள் இசை எழுப்ப ஆடும் நாயகர் உறையும் ஊர் தோணிபுரமாகும். பண்ணமரு நான்மறையர் நூன்முறை பயின்ற திருமார்பிற் பெண்ணமரு மேனியர் தன் பெருமை பேசுமடியார் மெய்த் திண்ணமரும் வல்வினைக் கடிருவருள் செய்தலுடைய யானூர் துண்ணென விரும்பிச் சரியை தொழிலர் தோணிபுரமாமே. பண்ணில் வழி நான்மறையானவ மறைகளும் வேதமும் அருளியவர். சின்முத்திரையை தாங்கி சனகாதி முனிவர்களுக்கு உபதேசித்தவர். மாதொரு பாகர். மெய்யடியார்களின் கொடிய வினைகளை தீர்ப்பவர். அந்த இறைவன் உறையும் ஊர் தொண்டர்கள் வணங்கும் தோணிபுரமாகும். தெற்றிசை இலங்கையரை அற்றிசைகள் விரம் விளைவித்து வெற்றிசை புயங்களை யடர்த்தருளும் வித்தகனிடஞ் சேறு ஒன்றிசைக் கிளவி பாட மயிலாட வளர்சோலை துன்று செய்ய வண்டு மலி தும்பி முர நோணிபுரமாகும். இராவணனின் தோள்களை அடக்கி பின்பு அருள் புரிந்த வித்தகரான சிவபெருமான் வாழும் ஊரானது இசைமிக்க பாடல்களை குயில்கள் கூவ மயில்கள் ஆட வண்டும் தும்பியும் ரீங்காரம் செய்யும் தோணிபுரமாகும். நாற்றமிகு மாமலரின் மேலையணு நாரணு நாடி ஆற்றதனால் மிக வளப்பரிய வண்ண மெறியாகி ஊற்றமிகு கீழுலகு மேலுலகு மோங்கி எழும் தன்மை தோற்றமிகு நாலுமறி யானுறை தோணிபுரமாமே. தாமரையில் இருக்கும் நான்முகனும் திருமாலும் காண முடியாத ஜோதி பிழம்பாக மேல் உலகமும் கீழ் உலகமும் ஓங்கி நின்ற சிவனார் உறையும் இடம் திருத்தோணிபுரமாகும். மூடு துவராடையினர் வேட நிலை காட்டும் அமநாதர் கேடு பல சொல்லிடுவார் அம்மொழி கெடு தடைவினான். காடு பதியாக நடமாடி மட மாடி தொடு காதிரோடு குழை பெய்தவர் தமக்குறைவு தோணிபுரமாமே. காவி கட்டிய பௌத்தரும் ஆடை கட்டாத சமணரும் கூறும் அறிவற்ற முடிவுகளை நீக்கி இடுகாட்டை விரும்பி வந்து உமையொரு பாகனாகி ஒரு செவியில் தோடும் மறு செவியில் குழையும் அணிந்த எம்பிரான் உறையும் இடம் திருத்தோணிபுரமாகும். துஞ்சி அருளின்றி நடமாடி மிகு தோணிபுர மேய மஞ்சனை வணங்கு திருஞான சம்பந்தன் சொல்மாலை தஞ்சமென நின்றிசை மொழிந்தவடியார்கள் தடுமாற்றம் வஞ்சமிலா நெஞ்சின் அருள் நீங்கி அருள் பெற்றுள்ளாரே. நடம் புரியும் தோணிபுரத்தில் இறைவனை போற்றி பாடும் ஞான சம்பந்தரின் பாமாலையை போற்றி வாழும் அடியார்கள் மனதில் சஞ்சலம் இருக்காது, தெளிந்த சிந்தனை உண்டாகும், நன்னெறி தோன்றும், வஞ்சம் நீங்கும், சிவன் அருள் கிட்டும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.